இந்த டாப் 10 பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து ஓரளவு சேஃப்னு சொல்லலாம். ஈவன் தோ அதோட கெயின்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே.
நம்ம எல்லாருமே வந்து different types of transport use பண்ணுவோம். சிலர் வந்து நடந்து போய் கடைக்கு போய் வாங்குவாங்க, சிலர் வந்து பைக்கில் தான் போவாங்க. சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் சிலர் இப்போலாம் காரில் தான் நான் கடைக்கு போகன்றதெல்லாம் வந்தாச்சு. என்னோட ஒரே சஜஷன் என்னன்னா, ட்ரேட் பண்ணுங்க, பட் அதுலேருந்து கிடைக்கிற ப்ராஃபிட்ஸை கொண்டு போய் தயவுசெஞ்சு bitcoin இல் போட்டு bitcoin வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அது என்னோட செகண்ட் டிப்பு. வாழ்க tamil, வாழ்க பாரதம். tamil Bitcoiner சேனலுக்கு நான் உங்களை திரும்ப வர வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன குயிக்காக பார்க்க போறோம்னா, altcoinseason இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை குயிக்காக நம்ம போய் பார்க்கலாம். Let's go and watch that.
Okay guys, இப்போ altcoinseason எல்லாருமே ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்களுக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் நான் உங்களுக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன்னா, இது ஒரு ஆக்சுவல் altcoinseason இன்னும் ஆரம்பிக்கல, இது ஒரு மினி altcoinseason தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்னும் ட்ரம்ப் வந்து பவர்க்கே வரல, இன்னும் bitcoin அதோட ஆல் டைம் ஹை டச் ஆகலை, எத்தீரியமும் ஆல் டைம் ஹை டச் ஆகலை. ஸோ அதுக்குள்ளே ஒரு ஆல் சீசன் காயின் வருமானு கேட்டால் மோஸ்ட்லி வராது. ஸோ இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து it's more of a mini run தான். ஸோ இப்போ நீங்கள் இந்த காயின் மார்க்கெட் கேப்பில் பார்க்குற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து bitcoin, எத்தீரியம் அதெல்லாம் போனாலுமே XRP, Cardano இந்த காயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ கார்டானோ பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் ஒன் வீக்கில் 33% ஏறி இருக்கு. XRP பார்த்தீங்கன்னா 89.78% ஏறி இருக்கு. ஸோ நான் குயிக்காக இன்றைக்கி நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை காமிக்கிறேன். ஸோ ஹெடேரா பார்த்தீங்கன்னா வந்து ஹெடேரா வந்து இன்னைக்கு பயங்கரமாக 50-60% ஆக்சுவலாக இன்னைக்கு ஏறி இருக்கு. ஹெடேரா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு புல்ரன் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பயங்கரமாக பம்ப் ஆயிடுச்சு. நேற்றும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 60% மேலே ஏறுச்சு. ஸோ யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் ஹெடேரா மேலே ஏறும்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து XRP இன்னைக்கு பயங்கரமான ஒரு புல்ரன். XRPக்கு வந்து நிறைய ஒரு இண்டஸ்ட்ரி சப்போர்ட் இருக்குது, நிறைய கமர்ஷியல் அண்ட் கார்பரேட்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. பட் அது என்ன டாபிக் நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். பட் XRP பயங்கரமாக ரன் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து crypto fear and greed index பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கர ஹையில் இருக்குது. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹையில் இருக்குது. ஸோ 79 இருக்குது இன்னைக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கிரே கலர் லைன் பார்த்தீங்கன்னா வந்து that's the bitcoin price. So bitcoin price ஏற ஏற ஃபியர் அண்ட் அந்த கிரீட் இண்டெக்ஸ் ஏறிட்டே இருக்குது. ஸோ bitcoin எப்போ டவுன் ஆகுதோ அப்போ தான் altcoinseason ஆரம்பிக்கும். ஸோ என்ன கேட்டால் இன்னும் bitcoin ஒரு டவுன் ட்ரெண்ட் இன்னும் ஆரம்பிக்கல. நிறைய சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாருமே உங்களுக்கு வந்து bitcoin வந்து ஆல்மோஸ்ட் இப்போ டவுன் ஆகிட்டு இருக்கு, ஸோ உடனே ஆல் சீசன் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டால் அப்படி இல்லை. என்னோட ப்ரிடிக்ஷன் என்னன்னா it has not yet started, it is more a blip. இப்போ தான் வந்து ஜஸ்ட் நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரெய்லர் காமிக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ட்ரெண்டிங் காயின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து bitcoin, எத்தீரியம், XRP இதெல்லாம் தான் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ லாஸ்ட் 7 டேஸ் பார்த்தீங்கன்னா XRP பயங்கரமான ஒரு அப்பில் இருக்குது. சொலானா பார்த்தீங்கன்னா குறைஞ்சிச்சு. But Cardano and Shiba and Dogecoin இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்ல ஒரு பம்ப் இருக்குது. லைட் காயினும் இனிமேல் நான் இன்னும் ஏறும் தான் எதிர்பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு இருக்கிற top crypto gainers and losers பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி ஹெச்பார் பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 47% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி வந்து KIYA கையான ஒரு காயின் ரொம்ப ரொம்ப கம்மி மார்க்கெட் கேப்.
எப்போ வந்துச்சுன்னே தெரியல, பட் அதுவும் பயங்கரமாக இன்றைக்கி 46% ஏறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்மால் ஸ்மால் காயின்ஸ்லாம் இப்போ பயங்கரமாக பம்ப் ஆகிட்டு இருக்குது இந்த ரீசெண்ட் 1 or 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா. ஸோ என்னோட ஒரே ஒரு சஜஷன் என்னவாக இருக்கும்னா, don't look at all the coins. நீங்கள் எப்பயுமே வந்து மார்க்கெட் கேப் டாப் 10 காயின்ஸில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் that will be much better நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Bitcoin is the biggest of all the crypto. நீங்கள் பார்த்துருக்கீங்க மார்க்கெட் கேப் இங்கே. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Ethereum is second one. Third பார்த்தீங்கன்னா XRP. XRP இப்போ வந்து ஓவர்டேக் பண்ணி மேலே வந்தாச்சு. ஆக்சுவலாக டீத்தர் தான் முன்னாடி மேலே இருந்துச்சு, XRP வந்திருக்கு. சொலானாவும் நல்ல ஒரு மார்க்கெட் கேப் இருக்குது. ஸோ இந்த டாப் 10 பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து ஓரளவு சேஃப்னு சொல்லலாம். ஈவன் தோ அதோட கெயின்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே it will be much more safer because அந்த காயின் உடனே வந்து உங்களுக்கு பாதாளத்துக்கு போகாது. It not go to the deep lows. So always try to first look at the top 10. உங்களுக்கு பயங்கர ரிட்டர்ன்ஸ் கிடைக்காம இருக்கலாம், பட் டாப் 10 பாருங்க. So this is my latest update on the Bitcoin and crypto alt season that is going on or that is about to happen.
இப்போ altcoinseason update நம்ம பார்த்தோம் இல்லையா, நிறைய காயின்ஸ் பயங்கரமாக பம்ப் ஆகுது, நிறைய மணி மேக் பண்ணுறாங்க, trading பண்ணுறாங்க. பட் நான் உங்களுக்கு ஒரு 3 முக்கியமான டிப்ஸ் இந்த ஆல்காயின் சீசனில் கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, don't trade altcoins. கேட்க கொஞ்சம் காமெடியாக இருக்கும், பட் அதுதான் உண்மை. ஏன்னா ஆல்காயின்ஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து இப்போ உங்களுக்கு குவிக்காக நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் லாங் டேர்மில் இது சஸ்டைனபிள் கிடையாது. அதுக்கு ஒரு இது ஆல்காயின்ஸை தேடி நம்பி நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் அதை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறீங்க. அதில் கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரேட் பண்ணி மணி சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுறீங்க. பட் இருந்தாலுமே என்னோட ஃபர்ஸ்ட் டிப் வந்து don't trade altcoins. என்னோட செகண்ட் டிப் என்னன்னா, if at all if you want to, நீங்கள் கண்டிப்பாக நான் ஆல்காயின்ஸ் நான் ட்ரேட் பண்ணி தான் ஆகணும், எனக்கு அப்படி தான் எனக்கு வந்து மணி என்னால் ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி மணி பார்க்க முடியுது, மற்ற காயின்ஸ் என்னால் எதுக்கு பண்ண முடியல, ஸ்டாக் மார்க்கெட்டையும் மணி என்னால் கெயின் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்னோட ஒரே சஜஷன் என்னன்னா, ட்ரேட் பண்ணுங்க, பட் அதுலேருந்து கிடைக்கிற ப்ராஃபிட்ஸை கொண்டு போய் தயவுசெய்து bitcoin இல் போட்டு bitcoin வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அது என்னோட செகண்ட் டிப்பு. தேர்ட் டிப் என்னன்னா, இதையும் தாண்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா go by the top 10 coins by the market cap. Market கேப்பில் டாப் 10ல் இருக்கிற காயின்ஸை நீங்கள் வந்து பாருங்க. ஏன்னா அட்லீஸ்ட் அது வந்து அட்லீஸ்ட் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு அது வந்து it will withstand. நீங்கள் வர ரொம்ப ரொம்ப சின்ன காயின்ஸ்லாம் நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா you never know என்னைக்கு அது காணாம போனே தெரியாது. எவ்வளவோ ஆல் காயின்ஸ் வந்திருக்கு, எவ்வளவோ போயிருக்கு, பட் எல்லாமே வந்து நிறைய காணாம போயிடுச்சு. ஸோ உங்களோட ஹார்ட் அண்ட் மணி எதுக்காக நீங்கள் வந்து trading பண்ணுறேன், இல்லை நான் வந்து crypto ஆல் காயின் சீசனில் போடுறேன்னு சொல்லிட்டு போடுறீங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து different types of transport use பண்ணுவோம். சிலர் வந்து நடந்து போய் கடைக்கு போய் வாங்குவாங்க, சிலர் வந்து பைக்கில் தான் போவாங்க, சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. இன்னும் சிலர் இப்போலாம் காரில் தான் நான் கடைக்கு போவேன்றதெல்லாம் வந்தாச்சு, நிறைய டிரான்ஸ்போர்ட் வந்தாச்சு. இல்லை சில இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கடைக்கு போவோம், இல்லைனா வந்து ஒரு ஆஃபீஸ் போனோம், குயிக்காக ஆஃபீஸ் போனோம், நான் வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன், ஒரு டிராஃபிக்காக இருக்குன்னா ஒரு ஷேர் ஆட்டோ எடுப்போம், இல்லைனா வந்து ஒரு ஆட்டோவில் போவோம், இல்லைனா வந்து யார்கிட்டயா பைக்கில் லிஃப்ட் கேட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி தான் ஆல் காயின்ஸ். உடனே நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு டக்குன்னு நீங்கள் உங்களால் போக முடியும். பட் ஆனால் வந்து தினமும் உங்களால் அதை வந்து லாங் டேர்மில் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சப்போஸ் நீங்கள் மதுரைக்கு போகணும், இல்லை நாகர்கோயில் போகணும், நான் வந்து திருச்சிக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் ஆட்டோலையோ இல்லை பைக்லையோ போனீங்கன்னா போகலாம், போக முடியாதுன்னு இல்லை, பட் at end of அந்த ட்ராவல் ஜேர்னி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு ஏன்டா அந்த ஜேர்னி பண்ணணுன்ற மாதிரி ஆகிடும். அதுவே நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்லீப்பர் கோச், ஒரு ஏசி டீலக்ஸ் பஸ்லையோ இல்லை வால்வோ பஸ்ஸில் போனீங்கன்னா you will not feel it. ஏன் இன்ஃபேக்ட் ஸ்லீப்பர் ட்ரெயினில் போகலாம், ஏன் ஃப்ளைட்டில் போகலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து bitcoin வந்து லாங் டேர்முக்கு தான் வந்து சூட்டபிள். லாங் டேர்ம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு அந்த என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்காது. பட் லாங் டேர்மில் உங்களுக்கு வந்து வெல்த் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு பிட்காயினை பாருங்கள். ஆல்காயினை வந்து உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அது என்னோட ஒரு humble suggestion. Anyway it's up to you, நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறது உங்கள் கையில தான் இருக்குது. பட் எனக்கு வந்து இந்த altcoinseason ல இருந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொடுக்கலான்றதுக்காக நான் கொடுத்தேன். ஸோ இதே மாதிரி நிறைய bitcoin investing இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னா Tamil bitcoin சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. We'll meet in another video.